அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ ஸ்ரீ Masilamani பேசுகிறேன். ரிஷபம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு பகவான் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனது சொந்த ஆட்சி வீடான தனுசு ராசியில இருந்து அவரது நீச வீடான மகர ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வளவு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை வரை ஆகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு விரயஸ்தானங்களில் ஒன்றான எட்டாம் இடத்துல இருந்தாங்க. இதனால பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்க பொருளாதாரத்தில், அதாவது பணப்புழக்க வழக்கங்களில் பெரிய அளவிலான சேமிப்புகள் எதையுமே செஞ்சிருக்க முடியாது. வழக்கமாக செய்யக்கூடிய செலவுகளை செய்வதற்கு மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கும். ஆனால் தற்போது நடந்த குரு பெயர்ச்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானங்களில் ஒன்றான ஒன்பதாம் இடத்துக்கு வராரு குரு பகவான். இதன் மூலியமா உங்கள் ராசிக்கு பல விதங்களிலும் நன்மைகளையே செய்வார் குரு பகவான். குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் தற்போது நடக்கும் திசா புத்தி அமைப்புகள் உங்களுக்கு சாதகமானதாக நடந்துச்சுன்னா உங்கள் தந்தையின் வழியில் சொத்துக்கள் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. தற்போது செய்யக்கூடிய தொழிலில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் கிடைக்கும். அடுத்தது உங்கள் ஜென்ம ராசியில் ராகு பகவான் அமர்ந்து இருப்பதனால மன நிம்மதியை பெரிதளவில் பாதிக்கும். அதாவது குடும்ப பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போயிட்டே இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து நிவர்த்தி செய்கிறாரு. இதைய ஜோதிடத்தில் ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு. கணவன் மனைவியரிடையே ஒற்றுமை பலப்படும் மற்றும் திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. எதிர்பாராத விதங்களில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனை சமாளிக்க குரு பகவான் உங்களுக்கு யாராவது ஒருத்தரின் மூலம் வந்து உதவிகள் செய்வார். உடல் நலத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகவும் கவனத்துடன் இருக்கணும். அதே போல் நீண்ட தூரமாக தனியாக பயணம் செய்கிறத தவிர்த்தல் வேண்டும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு உதவி செய்யறோம்னு புதிய பொறுப்புகளை ஏற்றுக்க வேண்டாம். ராகு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து இருப்பதனால மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலங்களும் இதுவே.
இது மட்டும் அல்லாமல் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதி இருந்தீங்கன்னா ரிசல்ட்டு உங்களுக்கு சாதகமாகவே வருவதோடும் உங்கள் நீண்ட நாட்கள் கனவாக இருந்த அரசாங்க வேலைகளும் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் தடங்கல்கள் எதுவும் இல்லாமல் தொடர்ந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: வியாழக்கிழமைகளில் நவ கிரகங்களில் இருக்கும் குரு பகவானுக்கு உங்களது பெயரில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். அதோடு உங்களது வீட்டின் பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபத்துடன் வியாழக்கிழமையில் மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள் நெய் தீபம் ஒன்றை ஏற்றி வந்தால் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.